அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اتقوا اللعانين الذي يتخلى في طريق الناس أو ظلهم. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. இஸ்லாம் கூறக்கூடிய சுத்தம் சுகாதாரத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் அந்த சுகாதாரத்தை சரியான முறையில் பேணினால் அந்த மனிதனுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், அந்த சுகாதார சீர்கேட்டினால் அந்த மனிதனுக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்லாம் சுகாதாரம் குறித்து விரிவாகவே பேசுகின்றது. அந்த சுத்தத்தை இஸ்லாம் மூன்று வகையாக பிரிக்கிறது. அதுல ஒன்று உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம். அந்த அடிப்படையில் இந்த மூன்றும் சரியாக இருந்தால் அந்த மனிதனுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த வகையில ஒரு மனிதனுக்கு இடம் சுத்தமாக இருக்கிறது எப்படி என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகுல் லஆனைனி, சபிக்கப்படும் இரு விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த இரு செயல்களையும் செய்பவர்கள் மக்களால் என்ன செய்யப்படுவாங்க, சபிக்கப்படுவாங்க. அவங்க யாருன்னா அல்லதி யதஹல்லா ஃபி தரீகின் நாசி, அவர்கள் யார் என்றால் மக்களின் நடைபாதையில் மலம் ஜலம் கழித்து அசுத்தம் செய்யக்கூடியவர்கள். அவு லில்லிஹிம், அல்லது மக்கள் நிழல் தேடும் மரங்களில் நஜீஸ் கழிப்பவன் என்று இந்த ரெண்டு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு இந்த இரண்டு செயல்களையும் செய்பவர்கள், அதாவது மக்கள்லாம் போகக்கூடிய வழியில அசுத்தத்தை மலம் ஜலம் கழிக்கக்கூடிய மனிதர்கள், அதே போன்று மரத்தின் நிழலின் மீது என்ன செய்யறது, மலம் ஜலம் கழிக்கப்பது அசுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியவன். இப்படி இரு செயல்கள் செய்யக்கூடிய இந்த மனிதர்கள் மக்கள் அதாவது சபிக்கப்படக்கூடிய இரு விஷயங்களை விட்டு நீங்க என்ன செய்யுங்க, தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இந்த ரெண்டு விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக நாம மக்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடிய வகையில நாம என்ன செய்யக்கூடாது, இந்த அசுத்தங்களை நஜீசுகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத இடம் சுத்தம் சம்பந்தமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது மட்டுமல்லாது உடல் சுத்தம், அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் மிஷ்காத் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, அதாவது எந்த வீட்டில் உருவப்படங்களோ நாய்களோ அதே போன்று குளிப்பு கடமையாகியும் குளிக்காததின் வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அதை விட்டும் பாதுகாக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் எந்த மனிதன் குளிப்பு அவசியமான நிலைமையில் அவனுடைய ஃபர்லு தொழுகை பாதிக்கும் அளவிற்கு குளிப்பை குளிப்பை தாமதப்படுத்துகின்றானோ அப்படிப்பட்ட இந்த மனிதனை பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நுழைய மாட்டாங்க அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பேணிக்கையை பாதுகாக்கணும், சுத்தத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாருமே நம்ம என்ன செய்யறோம், ரஹ்மத்தை ஆதரவு வைக்கிறோம். அந்த ரஹ்மத்தை ஆதரவு வைக்கக்கூடிய எல்லா வகையிலும் ரஹ்மத் எனக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உடல் சுத்தத்தை பேண வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று நாம் அணியக்கூடிய ஆடைகளும் சுத்தமான நிலைமையில இருக்கணும், உடை சுத்தம். அதை பற்றி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது வசியாபக ஃபதஹிர், உங்களின் ஆடையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றானேயானால் இறை கட்டளைக்கு வழிபடுவது கட்டாய கடமை என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த வகையில ஒரு மனிதன் சுத்தத்தை பேணுகின்ற விஷயத்தில் சரியான முறையில் இறை கட்டளையின்படி நடக்க வேண்டும். அப்படி நடக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதற்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றது என்பதை பின்னால் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நசஇ என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு, அதாவது சுகாதார சீர்கேட்டினால் கபிர்னுடைய வேதனைகள் கூட ஒரு மனிதனை வந்து அணுகக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு உணர்த்தி காட்டினாங்க அப்படிங்கிறது இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அன்னை ஆயிஷா அம்மையா அவங்க கூறு கூறுறாங்க, என்னிடத்துல ஒரு யூத பெண்மணி வந்தாள். என்னிடத்துல ஒரு யூத பெண்மணி வந்தாள். அவள் என்னிடம் சிறுநீர் கழித்து சரியாக சுத்தம் செய்யாவிட்டால் அதனால் கபரில் வேதனை செய்யப்படும் என்பதாக கூறினாள். அவளுடைய அந்த கூற்றை நான் என்ன செஞ்சேன், மறுத்தேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் வேதனை செய்யப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், அவள் சொன்ன விஷயத்தை நான் மறுத்தேன். ஆனாலும் அவள் மீண்டும் தான் சொல்வது சரிதான் என்று குறிப்பிட்டாள். அதனால தான் யூதர்களான நாங்கள் சிறுநீர் பட்ட இடத்தினுடைய அந்த ஆடையை நாங்கள் என்ன செய்வோம், துண்டித்து விடுவோம் என்பதாக சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு நஜீஸ் பட்ட இடத்தை என்ன செய்வாங்க, அந்த ஆடையை துண்டித்து விடுவார்கள். அது அவர்களுடைய ஒரு சட்டமாக இருந்துச்சு. அதை அந்த யூத பெண்மணி என்ன செஞ்சாங்க, நாங்கள் இவ்வாறு துண்டித்து விடுவோம் என்பதாக சொன்னார். அப்போது தொழுகைக்காக சென்றிருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்தாங்க. அந்த நேரம் எங்களிடம் சப்தம் கூடிவிட்டது. எங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம், சத்தம் கூடிய நிலைமையில நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது பற்றி என்னிடம் விசாரிச்சாங்க. என்ன இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா, விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா என்ன என்பதை கேட்ட பொழுது நடந்த விபரத்தை நான் என்ன செஞ்சேன், அந்த பெண்மணி சொன்ன விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னேன். அதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் சொன்னாங்க, அந்த பெண் உண்மையைத்தான் சொன்னாள் என்பதாக சொன்னாங்க. அந்த பெண் ஒன்றும் தப்பா சொல்லல, உண்மையைத்தான் சொன்னா. இந்த சம்பவத்திற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நரகத்தின் உஷ்ணத்தை விட்டும் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேட ஆரம்பித்தார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நசை என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களை, இதை கொண்டு நோக்கம் என்ன? சுகாதார சீர்கேட்டினால் ஒரு மனிதர் சாதாரணமாக நினைக்கக்கூடிய சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாவிட்டாலும் கபரில் வேதனை செய்யப்படுகிறார். ஆகையினால்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுத்தமானவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது சுத்தமானவர்களை நேசிப்பதாக அல்லாஹு தாலா இவ்வாறு தனது திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை விட்டும் மீள்பவர்களையும் தூய்மையாக இருப்பவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் ஒரு மனிதனுக்கு கிடைக்க பெற வேண்டுமானால் அந்த மனிதன் தூய்மையானவராக இருக்க வேண்டும். பாவத்தை விட்டும் விலகியவர்களாக மீண் மீண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய தூய்மையானவர்களாக வாழ்ந்து இறை பொருத்தத்தையும் இறை அன்பையும் இறை நேசத்தையும் பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.